Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் ஒரு முக்கியமான ஒரு சேஃப்டி செட்டிங்ஸ் தாங்க. நம்ம மொபைல் ஃபோனில் நமக்கு தெரிஞ்சு எக்கச்சக்கமான ஆப்ஸ் வந்து வச்சிருப்போம். இது இல்லாமல் புதுசு புதுசாக நம்ம ஆப்ஸ் வந்து நம்மளோட நாலேஜில் நாம இன்ஸ்டால் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்படி இருக்கும்போது நமக்கே தெரியாமல் சம்டைம்ஸ் வந்து வாட்ஸ்அப் மூலயமாகவோ இல்லை கூகுள் க்ரோம் மூலியமாகவோ இல்லை ஏதாவது தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் மூலியமாகவோ நம்மளோட மொபைல் ஃபோனில் இன்டர்னலாக ஏதாச்சும் ஆப்ஸ் வந்து நமக்கே தெரியாமல் இன்ஸ்டால் ஆகி நம்மளோட மொபைல் ஃபோன் ஹேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது நமக்கு தெரியாமல் நம்மளோட நாலேஜ் இல்லாமல் வேறு எந்த ஒரு ஆப்ஸுமே நம்மளோட மொபைல் ஃபோனில் இன்ஸ்டால் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்மளோட மொபைல் ஃபோன் செட்டிங்ஸ்லேயே அதுக்கான சேஃப்டி செட்டிங்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ அதை எல்லாருமே வந்து செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணி பார்த்து உங்களோட மொபைல் ஃபோனை சேஃப்டியாக வச்சுக்கோங்க. இப்போ அந்த செட்டிங்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். உங்களோட மொபைல் ஃபோனில் இந்த செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸில் நிறையவே ஆப்ஷன்ஸ் இருக்கும் பாருங்கள். நீங்கள் அப்படியே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து ஆப்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இந்த இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஆப்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஸில் அப்படியே லாஸ்ட் வந்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் ஆப் ஆக்சஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. ஸோ என்னோட மொபைல் ஃபோன் வந்து Vivo iQOO Neo 6 அப்படிங்கிற ஃபோன் தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். சம்டைம்ஸ் உங்களோட மொபைல் ஃபோனில் இந்த செட்டிங்ஸ் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கலாம். ஸோ அப்படி இருந்தாலுமே இந்த செட்டிங்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இந்த ஸ்பெஷல் ஆப் ஆக்சஸ் அப்படிங்கிறத நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி நிறையவே ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ இதில் அப்படியே கொஞ்சமாக ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இதில் பாருங்கள், install unknown apps அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இங்கே வரும். ஸோ இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணும்போது இதில் கொஞ்சம் நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய இந்த ஆப்ஸோட டீட்டெயில்ஸ் வந்து கொஞ்சம் காமிக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனில் செட்டிங்ஸ் வரல அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். உங்களோட மொபைல் ஃபோனில் செட்டிங்ஸை வந்து ஜஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ண உடனே மேலே வந்து இந்த சர்ச் பார் இருக்கும் பாருங்கள். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதில் install unknown apps இதே மாதிரி நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மாதிரி ப்ளே இல்லாமல் டைப் பண்ணுங்கள். unknown apps இல்லை install unknown apps இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து கீழே எங்கே இருக்குது அப்படிங்கிறது உங்களோட மொபைல் ஃபோனில் காமிச்சிடும். ஒவ்வொரு மொபைல் ஃபோன்லேயும் செட்டிங்ஸ் வந்து சம்டைம்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த ஆப்ஷனை வந்து நான் வந்து கிளிக் பண்ணுறேன். அப்படியே இதில் இந்த install unknown apps அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் தான் கிளிக் பண்ணிடுறேன். இப்போ இதில் என்ன அப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு சில ஆப்ஸோட டீட்டெயில்ஸ் வந்து வரிசையாக கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ப்ரௌசர் அப்படின்னு இருக்கு. என்னோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய ப்ரௌசர் தான். அடுத்து வந்து கூகுள் குரோம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதில் வந்து பாருங்கள் அலவுட் அப்படின்னு இருக்குது. இந்த மாதிரி அலவுடுன்னு எப்படி எங்கெல்லாம் இருக்கோ அதுலேருந்து எல்லாமே அன்னோனாக இருக்கக்கூடிய ஆப்ஸ் வந்து இப்போ APK ஃபைல்னு சொல்லுவாங்க. நம்ம கூகுள் ப்ளே ஸ்டோரில் இல்லாத வெளியிலேருந்து எடுத்து நம்ம இன்ஸ்டால் பண்ணக்கூடிய ஆப்ஸ் எல்லாமே APK ஃபைலாக தான் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி இருக்கும்போது கூகுள் குரோமில் எக்ஸாம்பிளுக்கு நான் ஏதாச்சும் ஒரு வெப்சைட்டில் போயிட்டு நான் ஓப்பன் பண்ணியிருக்கும்போது திடீர்னு ஏதாவது ஒரு லிங்கில் வந்து இந்த ஆப்பை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்கள் அப்படின்னா இந்த ஃபியூச்சர் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஏதாவது சொல்லும்போது நம்ம வந்து தெரியாமல் அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஆப் வந்து நம்மளோட மொபைல் ஃபோனில் இன்ஸ்டால் ஆகிடும். சம்டைம்ஸ் ஏதாவது அன்அத்தரைஸ்டு ஆப்ஸாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு நம்மளோட மொபைல் ஃபோனில் நமக்கு விசிபிளாக தெரியாமலே ஹிடனாக அது வந்து இன்ஸ்டால் ஆகியிருக்கும், நமக்கு தெரியாது. ஸோ நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய டேட்டா வந்து ஹேக் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த கூகுள் குரோம் நான் இப்போ கிளிக் பண்ணுறேன். வந்து அலோ ஃப்ரம் this சோர்ஸ்ன்னு இருக்குதை நான் இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். இதுலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள் கீழே, your phone and personal data are more vulnerable to attack by unknown apps by installing apps from this source.
You agree that you are responsible for any damage to your phone or loss of data that may result from their use அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இது நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கிறதுனால உங்களோட மொபைல் ஃபோனில் ஏதாச்சும் அன்னோன் ஆப்ஸ் வந்து உங்களோட மொபைல் ஃபோன் டேட்டாவை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, உங்களோட மொபைல் ஃபோன் வந்து ப்ராப்ளம் வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களோட மொபைல் ஃபோனில் இது ஆன்லைன் இருந்துச்சுன்னா உடனே வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு இடத்தையுமே நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள், ஒவ்வொரு ஆப்ஸையுமே ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் ஆன்லைன் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஆஃப் பண்ணி விட்டுருங்க. இதில் வந்து முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, நம்ம இன்டர்நெட் யூஸ் பண்ணக்கூடிய கூகுள் குரோமாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாச்சும் ப்ரௌசர் யூஸ் பண்ணிங்கன்னா அதை கண்டிப்பாக கவனமாக வச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் பார்க்க வேண்டியது ஜிமெயில். இந்த ஜிமெயில் மூலமாகவும் நிறைய ஹேக்கிங் வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த ஜிமெயிலுமே ரொம்ப கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து அப்படியே எல்லாமே நான் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தோம் அப்படின்னா பாருங்கள், நம்ம எல்லாருமே அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய இந்த வாட்ஸ்அப் வருது பாருங்கள். இந்த வாட்ஸ்அப்லேயுமே இப்போ வந்து 2 டேஸ் பிஃபோர் முன்னாடி கூட என்னோட மொபைல் ஃபோன் வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட் பேங்க்லேருந்து நாங்கள் ஒரு ஆப் அனுப்பியிருக்கோம். இதை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி அதில் வந்து உங்களோட KYC டேட்டாவை வந்து வெரிஃபை பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்களோட அக்கௌண்ட் வந்து பிளாக் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் வந்து அதுக்கு கூடயே வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு APK file வந்துச்சு. ஸோ அதை வந்து யாரெல்லாம் கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணாங்களோ அவங்களோட எல்லாரோட மொபைல் ஃபோனுமே ஹேக் ஆகியிருக்கு. ஸோ நான் வந்து அதை வந்து இன்ஸ்டால் பண்ணலை. நான் அந்த குரூப்பை விட்டு வந்து அந்த குரூப்லேயே எல்லாருக்குமே இன்டிமேட் பண்ணிவிட்டு நான் அப்படியே நான் வந்து குரூப்பை விட்டு லெஃப்டாகி நான் வெளியே வந்துட்டேன். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த வாட்ஸ்அப்னு இருக்கக்கூடியதும் நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி ஆஃப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி கூகுள் ப்ளே ஸ்டோரில் இல்லாத வேறு ஏதாவது ஆப் நீங்கள் வந்து கூகுள் குரோமில் போயோ இல்லை வேறு ஏதாவது ப்ரௌசர்லேயோ போயோ இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து ஆன் பண்ணி வச்சுட்டு தான் வேறு ஏதாவது ப்ரௌசருக்கு உள்ளே போய் சின்ன சின்ன APK files உங்களுக்கு முக்கியமாக ஏதாவது தேவைப்பட்டுன்னா நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறதுக்காக நீங்கள் இதை வந்து ஆன் பண்ணி அதை யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை ஆஃப் பண்ணி வச்சுருங்க. மேக்ஸிமம் என்னை பொறுத்த வரைக்கும் கூகுள் ப்ளே ஸ்டோர் தவிர்த்து வேறு எங்கே இருந்துமே ஆப்ஸை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறதை தவிர்க்கிறது நல்லது. ஸோ இந்த சேஃப்டி செட்டிங்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சூப்பர் சூப்பர் டிப்ஸ் அண்ட் வீடியோக்களை சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்களை.